மணவரையில் அவங்க உட்காந்துட்டு இருக்கும்போது தான் முதல் முதல்ல நான் அவங்கள பார்த்தேன். இந்த மூஞ்சியை நம்ம கட்டி வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வருடம் அவங்களோட நான் குடும்பமே நடத்தலை. வீட்டில் கோவிச்சுட்டு வெளியே போயிட்டேன் நான். அவங்க குடும்பத்தில் நடந்த சண்டைனால எனக்கு ரொம்ப கோபம் வந்து மனைவி நான் கட்டின தாலி கூடுன்னு பிடுங்கினேன் நான். போட்ட சத்தம் அப்படி வந்து அழுதாங்க. அப்போ நான் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி விட்டு போட்டு வெளியே போயிட்டேன். அதே வந்து அவங்க கடைசியாக இறந்து சுடுகாட்டில் இருக்கும்போது அந்த தாலியை அறுக்கும்போது இப்ப ஏன் கையை பிடிக்க மாட்டேங்கிற, அன்னைக்கு பிடிச்சி கிருஷ்ணா இன்னைக்கு தாலியா இருக்கிறேன்னு நினைப்பு புடி கிருஷ்ணா புடி கிருஷ்ணா. அதனால இந்த மூஞ்சி தான் நாம் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன் நான். அந்த மூஞ்சி இனிமேல் பார்க்கவே முடியாதுடா அப்படி நினைச்சு நினைச்சு அழுதுருக்கிறேன். இப்பவும் திறந்தோர் அழுகு அவளை சந்தோஷமா வச்சுக்க முடியலையே வச்சுக்க முடியலையே. அந்த அந்த ஆதங்கம் அந்த புலம்பல் எனக்கு அது தீரவே தீராதது.